Welcome to Madras Veettu Samayal. இன்றைக்கி நம்ம புடலை விதை விதைக்க போகிறோம். மூணு புடலை விதை எடுத்து ஓவர் நைட்டு தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை இப்போ விதைச்சிடலாம்.
எத்தனை வந்து இதில் முளைக்கும் அப்படின்னு தெரியல. அதனால் எல்லாத்தையுமே மூணுத்தையுமே விதைச்சிட்டு மூடிடலாம். மூடிட்டு இப்போ கொஞ்சம் மேலே தண்ணி கொடுத்துடலாம் நம்ம. இப்போ வந்து மேலே வந்து தண்ணி கொடுத்துடலாம். ஆக்சுவலாக இது இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட் தான். இது ஃபுல்லாகவே கிச்சன் கம்போஸ்ட்டு தான் இருக்குது. பழைய மண், கிச்சன் கம்போஸ்ட்டு, கொஞ்சமாக தொழு உரம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வளர வளர நான் காமிக்கிறேன்.
பத்து நாள் ஆகுது. மழை வந்துகிட்டே இருந்ததுனால நான் வந்து உங்களுக்கு முளைச்சி வந்ததை சொல்லலை. ஸோ ஒன் வீக் ஆச்சு எனக்கு முளைக்கிறதுக்கு. கரெக்டாக ஏழு நாளில் எனக்கு வந்து முளைச்சிச்சு. இப்போ வந்து பத்து நாள் ஆகுது. பத்து நாளில் இப்போ இந்த அளவு வளர்ச்சி இருக்குது. பதினஞ்சு நாள் ஆகுது. ஸோ அதோட க்ரோத் வந்து இந்த அளவு இருக்குது. பாருங்கள், கொடி வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இனி நம்ம கொடி ஏற்றி விட ஆரம்பிக்கணும். நேற்று தான் மாடி மேலே வந்து இந்த செடியோட அப்டேட் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு செடி வந்து வாட்டமாக இருக்குது. வேரல்கள் வந்து அதிகப்படியான மழை பெய்யுது. ஸோ அதனால தான் வேரல்கள் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த செடி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே போயிட்டு இதை எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு கொடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இதாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டேன் நான். இப்போ வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி கொடுக்குறேன். வேப்பம் புண்ணாக்கு கொடுத்துட்டு நல்லா இப்படி கிளறி விட்டுறேன் நான். ஸோ இதுக்கு வந்து தண்ணி கொடுக்கல, ஆல்ரெடி வந்து ஈரமாக தான் இருக்குது. லேசாக தெளிச்சி விடலான் இருக்கேன். இப்போ வந்து லேசாக தண்ணி தெளித்து விட்டேன். இந்த அளவு தண்ணி போதும், ஏன்னா மழை வந்துகிட்டே இருக்குது. புடலை பாருங்கள், நல்லா ரெண்டு மூணு கிளைகள் விட்டு நல்லாவே கொடி படர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இது வந்து நம்மளோட புடலை கொடி. அதில் வந்து பெண் பூக்கள் விட ஆரம்பிச்சிச்சு. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. பாருங்கள், இதோ இலை இலைக்கு நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு.
பாருங்கள், இது வந்து அதோட ஆண் பூக்கள். ஆண் பூக்கள் வந்து இப்படி தான் இருக்கும். பெண் பூக்களில் தான் வந்து இந்த மாதிரி பின்னாடி காய் இருக்கும், முன்னாடி மொட்டு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே ஆண் பூக்கள். ஆண் பூக்கள் வந்து நிறையாவே விட்டுருக்கு. ஸோ இதோட க்ரோத் வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. பாருங்கள், இந்த அளவு படர்ந்துருக்கு. புடலையில் காய் நிற்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து கொஞ்சம் ஓரளவு பெருசாயிருக்கு. பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. அதே மாதிரி பெண் பூக்கள் வந்து நிறைய விட்டுருக்கு. கணுக்கு கணு பெண் பூக்கள் தான் இருக்குது. பாருங்கள், நிறைய பெண் பூக்கள் இருக்குது. கொடி வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. நம்ம பு புடலை செடியில் வந்து இலைப்பேன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் த்ரீ ஜி கரைசல் தெளிச்சிங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும். த்ரீ ஜி கரைசல் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கேன். லிங்க்கு வந்து கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், செக் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ இது வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனை தான் இதில் நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம காய் வந்து பெருசாயிடுச்சு. ஸோ அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு காய் விட்டுருக்கு. இந்த சின்னதாக இருக்க காய் வந்து ஒரு மாதிரி உரசி உரசி செவுத்துல உரசி உரசி சரியாக வந்து நம்மளுக்கு காய்க்கல. அதனால இந்த குட்டி காயை எடுத்துடுறேன் நான். பாருங்கள், இதை எடுத்தாச்சு. இன்னொரு காய் இருக்குது, அது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதையும் பறிச்சிடலாம் நம்ம. இதையுமே பறிச்சாச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டு. நான் போக போக காமிக்கிறேன். நம்ம புடலையில் வந்து பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. ஸோ இங்கே ஒன்று இருக்குது, இது இங்கே ஒன்று இருக்குது. ஒரு நாலஞ்சு பிஞ்சு இருக்குது. இப்போ சின்ன புதுசு புதுசாக நிறைய பிஞ்சு விட்ருக்கு. இதை இங்கெல்லாம் குட்டி குட்டியாக புதுசாக பிஞ்சு விட்ருக்கு. ஸோ இங்கேயுமே பிஞ்சு விட்ருக்கு நிறைய. நம்ம புடலை செடி இது. இதில் வந்து ஆறு காய் விட்டுருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, இங்கே ஒரு குட்டியாக ஒன்று இருக்குது, நாலு. பாருங்கள், இங்கே ஒன்று அஞ்சு, இங்கே ஒன்று ஆறு, ஆறு காய் இருக்குது. முக்கியமாக ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும். இது வந்து ரெண்டாவது ஹார்வெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் நான். இங்கே பாருங்கள், புடலையில் வந்து இந்த மாதிரி காய் வந்து சுருண்டுக்கும். சுருளாம் சுருளாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் வந்து கீழே வந்து கல் கட்டியிருக்கேன். ஸோ இதை வந்து என்ன பண்ணணும்னா, இந்த புடலையில் வந்து கட்டி வச்சிடணும். நீங்கள் இந்த புடலையோட நுனியில் இப்படி கட்டி வச்சிங்கன்னா அந்த கல்லோட வெயிட்டுக்கு வந்து அந்த காய் வந்து சுருளாமல் கொஞ்சம் நீளமாக வந்து வளரும். எந் எந்தெந்த காயெலாம் சுருளுதோ அந்த காயிலெல்லாம் நீங்கள் கட்டி விடலாம். அப்போ வந்து காய் கொஞ்சம் லென்த்தியாக கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்படி தான் இது கட்டணும். இப்போ வந்து இந்த காய் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம் நம்ம.
இங்கே ஒரு காய் இருக்குது, இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது, இதையுமே ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம்.
ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு காமிக்கிறோம். இன்னும் இங்கே ஒன்று இருக்குது.
இன்னும் வந்து இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது, பெருசாகணும். சமைக்கக்கூடிய ஸ்டேஜில் இப்போ ரெண்டு தான் இருக்குது. இது ரெண்டையுமே நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், புடலங்காய் விட்டுருக்கு, ஒரு நாலு காய் போல் இருக்குது. இது வந்து மூணாவது ஹார்வெஸ்ட்டு. பாருங்கள், இந்த சைஸில் இருக்குது. இது கொஞ்சம் சுருண்ட மாதிரி இருக்குது, சரியாக வளராத மாதிரி இருக்குது. அதனால இதையுமே நம்ம எடுத்துடலாம். இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இதையும் எடுத்துடலாம். மொத்தமாக நாலு காய் கிடச்சிருக்கு. பாருங்கள், நாலு புடலங்காய் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.